Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேங்க் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு. நம்ம அதனால ப்ரையாரிட்டி எடுத்து இப்போ முன்னாடி கொண்டு வந்து பேசுகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற லெவலுக்கு இது ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ என்ன எவ்வளோ தூரத்துக்கு பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, புக் வேல்யூ இங்கே தொண்ணூற்றி ஒம்போதுன்னு இருக்கு. அதே ஸ்க்ரீனர் டாட் இன்ல நம்ம பார்க்கும்போது நூற்றி பதினொன்னுன்னு இருக்கு. நான் நூற்றி பதினொன்னையே நான் எடுத்து வச்சு தான் எல்லா கால்குலேஷனையும் நான் போட்டுட்டு வரேன். இப்போ நம்ம நூறுன்னு ஆவரேஜாக வச்சுக்குவோம் ஈஸி கால்குலேஷனுக்காக. ஃபைவ் டைம்ஸ் நம்ம புக் வேல்யூக்கு ஃபைவ் டைம்ஸ் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய்க்கு மேலே பொட்டன்ஷியல் இருக்கு. ஸோ இப்போ இப்படி இருக்கு. இது ஒரே வருஷத்துல வரும் சொல்லலை, பட் இதுக்கு பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஐம்பத்தி நாலு இருக்கு, ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒரே ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஸ்ட்ராங் பை கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ மைனஸ் எழுநூத்தி ரெண்டுல இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்ஸ் நானூத்தி ஏழு பாசிட்டிவா இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் கம்மி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கம்மியாயிருக்கு. இது மைனஸ்ல போகாம இருக்கணும், பாசிட்டிவாகவும் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து மைனஸ்ல போயிருக்கு. அப்போ கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி மைனஸ்ல போயிருக்குன்னா கொஞ்சம் செலவு கூடுதோ அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அது எந்த வகையான செலவுங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டு ஆனுவல் ரிப்போர்ட்ல பார்த்தா நம்ம பண்ணலாம். இப்போ நான் அதை பார்த்து வைக்கல. ஸோ இப்போ இப்படி இருக்கு இந்த கம்பெனி. இதோட ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட் பார்க்கும்போது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் நம்ம அக்சஸ் பண்ணுறோம். நெட் ப்ராஃபிட் ஐம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவின்யூ பத்தொம்போது புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இப்போ இவங்களுடைய இது வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பதினெட்டு பெர்சன்டாகவும், எபிட் மார்ஜின் இருபது புள்ளி எழுபத்தி மூணு பர்சன்டாகவும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி எழுபத்தெட்டு பர்சன்டாகவும் இருக்கு. இது எல்லாமே மோர் ஆர்லெஸ் ஹை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இபிஎஸ்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி கிராஸ் என்பிஏ பார்த்தோம்னா நாலு புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் இருக்கு. இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ரெண்டு பர்சன்ட் கம்மி தான். ஆனாலும் இது மூணுக்கு கீழே இறங்கும் போது தான் நமக்கு வந்து நாம்ஸா இருக்கும். இப்போ இவங்களுடைய சிஜிஆர்ல நம்ம பார்ப்போம். ரெவென்யூவோட சிஜிஆர் வந்து ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர் ஏழு புள்ளி ரெண்டு, த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் பத்து புள்ளி ஒம்பது. அப்போ அவன் மேலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டோட சிஜிஆர் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெட் ப்ராஃபிட்டோட சிஜிஆர் நமக்கு முப்பது பர்சன்ட் ஃபைவ் இயர்ஸ்க்காகவும் அறுபது பர்சன்ட் வந்து பார்த்தோம்னா த்ரீ இயர்ஸ்க்காகவும் இருக்கு. முப்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட்னு அவன் வந்து ஃபைவ் இயர்ஸை கடந்து போயிட்டான். அப்போ அதுவும் இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த சூழல்ல இவனுடைய இபிஎஸோட இபிஎஸ் பார்த்தோம்னா பதினாறு புள்ளி எட்டு இருக்கு. இதோட சிஜிஆர் நமக்கு ஃபைவ் இயர்ஸ்ல வந்து பதினாலு புள்ளி ஒன்பதாகவும் த்ரீ இயர்ஸ்ல நாற்பது புள்ளி ஒன்பதாகவும் இருக்கு. இப்படி ஒரு சிஜிஆரோட குரோத் ரேட் கூட இருக்கும்போது என்ஐஎம் மாத்திரம் இவங்க சார் கீழே இறக்கிட்டு, சாரி இது வந்து என்பிஏவை வந்து கீழே இறக்கிட்டு என்ஐஎம் மேலே ஏத்துனாங்கன்னா சூப்பரா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப என்ஐஎம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், மூணு புள்ளி முப்பத்தி ஏழு பர்சன்ட். இது போன தடவையே காட்டிலும் கூட தான். இதோட சிஜிஆர் பார்த்தோம்னா ஃபைவ் இயர்ஸ்ல ப்ளூ கலர்ல நியூட்ரலுக்கு வந்துருச்சு ஜீரோ புள்ளி ரெண்டு பர்சன்ட். அதே த்ரீ இயர்ஸ்ல two point four percent increase பண்ணி போய்கிட்டு இருக்கிறான். இப்ப இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினாறு புள்ளி எட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட்ல. அது போன தடவையை காட்டிலும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை காட்டிலும் நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் நாலு புள்ளி அஞ்சு ரூபா கூட. அப்ப இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இப்ப இந்த வருஷத்துக்கு என்னதான் எக்ஸ்பர்ட் எதிர்பார்க்கிறாங்கன்னா இது வந்து பதினொன்னு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்தால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதினெட்டு புள்ளி எட்டு, ஹை எஸ்டிமேஷனும் பதினெட்டு புள்ளி எட்டா இருக்கு. அப்ப இந்த தடவையும் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை பர்சன்ட் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த தடவை கூடிருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே மாதிரி குரோத் அப் குரோத் ட்ரெண்டை வந்து மெயின்டைன் பண்றாங்களா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணும்போது பார்த்தோம்னா இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல எஸ்டிமேஷன் பதினேழுன்னு இருக்கு. அப்போ ஒரு ஒரு ரூபா எண்பது பைசா ஒரு ரூபா ஐம்பது பைசா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது. நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்த்து அப்டேட் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்ம ஈஸியா நம்மளே ப்ரிடிக்ட் பண்ணிடலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு.
அப்போ இவன் முதல்ல பதினெட்டு ப பதினெட்டு புள்ளி எட்டுக்கு வந்து அவன் ஒரு ஹை வைக்கணும். அதுக்கப்புறம் பதினேழு புள்ளி ஏழுக்கு ஒரு கரெக்ஷன் கொண்டு வரணும். அதுக்கப்புறமா சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு என்ன வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகணும். இப்போ நான் என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, இவன் கொஞ்சம் மார்ச் மாதத்துக்கு கீழே இவன் வந்து கொஞ்சம் கீழே இறங்கிட்டு இந்த ஆனுவல் ரிசல்ட் வரும்போது இந்த பதினெட்டு புள்ளி எட்டுங்கிற ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கன்ஃபர்மேஷன் எடுக்குது அப்படின்னு சொன்னா அந்த டயத்துல இவன் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்னு ஒரு பார்வை. மார்ச் குவார்டரோடைய ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இந்த பதினெட்டு புள்ளி எட்டு வர்றதுக்கான வந்துருச்சுன்னு கன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறமாவும் கூட இவங்க ஏறலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இது அவனுடைய பிஹேவியர்ல என்ன இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். அவன் இதுக்கு ஏறி முடிச்சுட்டு செப்டம்பர் அக்டோபருக்கு பிறகு ஒரு சின்ன கரெக்ஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து மேலே இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமா மேலே ஏத்தலாம் அப்படிங்கிறதும் நம்மளுடைய யூகமாக இருக்கு. நம்ம இது எப்படி ரியாலிட்டிக்குள்ள வருதுன்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ரெவென்யூ மிக்ஸை பார்த்துடலாம். ரெவென்யூ மிக்ஸில் இவங்களுக்கு ரீட்டைல் பேங்கிங் வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் அவங்களுக்கு ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் ஆகும். Corporate wholesale so corporate wholesale banking வந்து முப்பத்தி ஏழு பர்சன்ட் அவங்களுக்கு ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனாகவும் இருக்கு. ரெண்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் வந்துருச்சு. ஸோ இப்போ ட்ரெஷரி மிச்சது எல்லாமே வந்து பார்த்தோம்னா எட்டு பர்சன்ட் தான் அதர் பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் புரிதல் கூட எடுத்துக்கிறோம். அப்போ கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு இப்போ வரைக்கும், வேற எதுவும் வெளிவராமல் இருந்தால் சரி. இப்போ நம்ம கரண்ட்டாக இவங்களோட இது என்ன பெர்ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்கு, இபிஎஸ் லெவல் என்ன பெர்ஃபார்ம் ஆகிட்டு இருக்குன்னு நம்ம குவார்டர்லி ரிசல்ட் எல்லாம் செக் பண்ணோம். குவார்டர்லி ரிசல்ட் அனலைஸ் பண்ணும்போது இயர் ஆன் இயர் நம்ம பார்க்குறோம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவின்யூ பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு இருபது பைசா குறைஞ்சு நாலு ரூபா எண்பது பைசான்னு இருக்கு. இருந்தாலும் இபிஎஸோட டிடிஎம் லெவல் அப் ட்ரெண்ட்ல, அதாவது இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்குங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஏன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு குறைஞ்சா அப்படின்னு சொன்னா கூட இங்க நமக்கு வந்து எக்ஸிட் ஆனது நாலு புள்ளி ஒன்று, ஆனா இன் ஆனது நாலு புள்ளி எட்டு. அதனால இதை அப்படியே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு பாயிண்ட் எட்டு பாயிண்ட் அப்படியே மேலே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இப்ப அடுத்த குவார்டருக்கு பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னா அஞ்சு புள்ளி எட்டு எடுத்திருக்கிறான். அந்த அஞ்சு புள்ளி எட்டு எக்ஸிட் ஆக போகுது. இப்ப இவன் அஞ்சு புள்ளி எட்டுக்கு மேல எடுத்தா மாத்திரம்தான் இந்த இன்க்ரிமெண்டல் ஆர்டரை சஸ்டெயின் பண்ண முடியும். அப்ப இவன் அஞ்சு புள்ளி எட்டுங்கிறது மார்ச் மாசத்துக்கு உண்டான லெவல்ல எடுத்திருக்கிறான். ஒவ்வொரு மார்ச் மாசமும் இவன் இத மாதிரி ஏற்கனவே இருந்த குவார்டர்லி ரிசல்ட்டை காட்டிலும் கூட கொடுத்துருக்கிறான்னாக்க நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்லயும் இதே மாதிரி எதிர்பார்க்கலாம். பேட்டர்ன் இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு புள்ளி எட்டு, அப்ப அதுக்கு முன்னாடி இருந்த மூணு குவார்டர்லையும் பார்த்தோம்னா மூணு புள்ளி ரெண்டுல இருந்து நாலு புள்ளி ஒன்னு அந்த ரேஞ்சில் இருந்திருக்கிறான். சடனா அவன் அப்படியே அஞ்சு புள்ளி எட்டுக்கு ஜம்ப் ஆயிருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன இருக்கு, மார்ச் மாசத்துக்கு நாலு புள்ளி ஒன்பது எடுத்திருக்கிறான். அப்ப அதுக்கு முன்னாடி இருந்த மூணு குவார்டர்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒன்னு புள்ளி ஏழு, ரெண்டு புள்ளி அஞ்சு, மூணு புள்ளி ரெண்டுன்னு எடுத்துட்டு சடனா ஒன் பாயிண்ட் செவன் ஜம்ப் ஆயிருக்கிறான். அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் சடனா ஒன் பாயிண்ட் செவன் ஜம்ப் ஆயிருக்கிறான். இப்பவும் அதே மாதிரி ஒன் பாயிண்ட் செவன் ஜம்ப் ஆனா அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஆறு புள்ளி அஞ்சு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆறு புள்ளி அஞ்சு வருதாங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா இந்த பேட்டர்ன் இப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப ஆறு புள்ளி அஞ்சு வந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த பதினெட்டு புள்ளி எட்டுங்கிற எஸ்டிமேஷனை தாண்டி இது மேல போக ஆரம்பிச்சிரும். ஏன்னா ஆறு புள்ளி அஞ்சு வந்துச்சு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு கிட்டக்க ஓடியாந்துரும். இருபத்தி அஞ்சு கிட்டக்க ஓடியாந்துரும். நம்ம வந்து அதுல நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம வந்து ஆறு புள்ளி அஞ்சுன்னு போட்டு பார்ப்போம், எவ்வளவுதான் வருதுன்னு பார்ப்போம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த அந்த ரேஞ்சு வந்ததுன்னா இது அதிரி புதிரியா மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்கிறத தான் நம்ம பேசியிருக்குமே தவிர்த்து இதுதான் நடக்கும்னு நம்ம பேசல. இப்படி ஒரு பேட்டர்ன் இருக்குங்கிறத நம்ம பேசியிருக்கிறோம். இப்ப இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி அறுபது பர்சன்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறதையும் நம்ம கவனத்துல கொள்ளணும். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம வந்து நூத்தி பதினொன்னுன்னு புக் வேல்யூ எடுத்திருக்கிறோம். இதோட ஃபேர் ப்ரைஸ் நூத்தி எண்பத்தி நாலுன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ப்ராப்ளி அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது நமக்கு வந்து என்பிஏ வந்து இன்னும் குறைஞ்சால் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம இங்கே செக் பண்ணி பார்ப்போம். ஆறு புள்ளி அஞ்சு வந்துச்சுன்னா என்ன டிடிஎம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபது வருது டிடிஎம். கிட்டத்தட்ட இருபது டிடிஎம் வருது. இருபது டிடிஎம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஏற்கனவே எஸ்டிமேஷனை பீட் பண்ணி போகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ட்ராக்ல மேல ஒரு பெரிய புஷ்அப் இருக்கும். ஸோ இப்போ அவன் வந்து ஆறு புள்ளி அஞ்சு வரானான்னு தெரியல. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் குமுலேட்டிவ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அஞ்சு இருக்கு, பதினாலு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பத்தொம்போதுன்னு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் அஞ்சுன்னு இருக்கு. இது ஆவரேஜ் எஸ்டிமேஷன். ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அஞ்சுன்னு இருக்கு. இந்த அஞ்சை கடந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த பேட்டர்ன் ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொன்னா, ஆறு புள்ளி அஞ்சு வந்துச்சு அப்படின்னு சொன்னா இவன் மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவன் எந்த சைடு ட்ரெண்டு போயிட்டு இருக்கிறான்? நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட் மூமெண்ட் கண்டிஷன்ல இவன் என்ன டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். என்ன எங்க வருது நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க முப்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூத்தி ஒரு ரூபா, இல்லாட்டி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி நாலு, இந்த ரேஞ்சுக்குள்ளதான் இவன் ஓடிக்கிட்டு இருக்கணும். முப்பத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி நாலுன்னே வச்சுக்கலாம். இந்த ரேஞ்சுக்குள்ள இவன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். இந்த தொண்ணூத்தி நாலை உடைக்கும் போது இவனுக்கு வந்து நூத்தி ஆறுல இருந்து நூத்தி முப்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நூத்தி முப்பத்தி எட்டை உடைச்சா அப்படின்னு சொன்னா இருநூத்தி முப்பதுக்கோ இல்லை இருநூத்தி எழுபதுக்கோ அந்த வாய்ப்புகள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பிளாஸ்ட் கால்குலேஷன் நமக்கு கிடைக்கக்கூடியது, இவன் என்னைக்கு இருபத்தி ஏழு உடைச்சு மேலே ஏறுறானோ அடுத்த டெஸ்டினேஷன் இருநூத்தி முப்பதுல இருந்து இருநூத்தி அறுபத்தி நாலு அப்படின்னு தான் காட்டுது. அதே தான் நமக்கு இங்க வந்திருக்கு, இருநூத்தி முப்பதுல இருந்து இருநூத்தி எழுபத்தி நாலு, எழு எழுபத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சுங்கிற லெவல்ல காட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு பத்து ரூபா அந்த இடத்துல எரர். இருநூத்தி முப்பது கரெக்டு, ஆனா அடுத்தது பத்து ரூபா எரர், இருநூத்தி அறுபத்தி நாலுன்னு காட்டிட்டு இருக்கு. இப்ப எக்ஸ்போனன்ஷியல்ல இவன் எங்க இருக்கான் அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல இவன் வந்து சப்போர்ட் ரீஜன்ல தான் இருக்கிறான். இந்த சப்போர்ட் ரீஜன்ல தான் இருக்கிறான். இந்த சப்போர்ட் ரீஜன்லயும் நான் வந்து எஸ் ஃபோர் வரைக்கும் போட்டிருப்பேன், சப்போர்ட் ஃபோர் வரைக்கும் எடுத்திருப்பேன். அந்த சப்போர்ட் ஃபோர் சப்போர்ட் ரீஜன்ல இவன் எஸ் த்ரீல தான் இப்ப ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். தொண்ணூத்தி ஒண்ணு உடைக்கும் போது அதோடைய ஆப்பர்ச்சுனிட்டி நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸோடைய ஆப்பர்ச்சுனிட்டி நூத்தி இருபத்தி நாலுல இருந்து நூத்தி அறுபத்தி ஆறு. அதை உடைச்சு போகும்போது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும். இதுல கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் நான் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். நம்ம சார்ட்டை ரெஃபர் பண்றோம். இப்போ நம்ம கீழே சப்போர்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் முதல்ல பார்த்துடலாம். இப்போ அவன் அவன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது எஸ் த்ரீங்கிற சப்போர்ட் பாயிண்ட் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். நான் எஸ் த்ரீங்கிறது நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிளில் வரக்கூடிய சப்போர்ட் பாயிண்ட்ஸை தான் நான் அப்படியே எடுத்திருக்கிறேன். ஸோ இப்போ இந்த எஸ் த்ரீயோட சப்போர்ட் ரீஜன் வந்து சப்போ எஸ் த்ரீயோட ப்ரைஸ் ரீஜன் ப்ரைஸ் வந்து ரீஜன் பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து அறுபத்தி நாலு, அதோட மிட் பாயிண்ட் எழுபத்தி ஏழு.
அது கீழே வந்தானா எஸ் ஃபோரோட ப்ரைஸ் ஜோன் நாற்பத்தி ஏழுல இருந்து இருபத்தி மூணு, எஸ் த்ரீக்கும் எஸ் ஃபோருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஐம்பத்தி அஞ்சு. மாறா இவன் எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும், மேலே வந்து புல்லிஷ் ஸ்ட்ராங் புல்லிஷ் அந்த ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னால் நமக்கு ஃபர்ஸ்ட் கவனிக்க வேண்டியது ரெசிஸ்டன்ஸ் ப்ரைஸ் மிட் பாயிண்ட் நூற்றி ஏழு. இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது எஸ் த்ரீக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட். அதை உடச்சு போகும்போது எஸ் டூவோட ப்ரைஸ் ரீஜன் நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி அறுபத்தி ஆறு, அதோட மிட் பாயிண்ட் நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அதையும் தாண்டி அவன் எஸ் ஒன்னை நோக்கி போறான் அப்படின்னு சொன்னா எஸ் டூக்கும் எஸ் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூற்றி தொண்ணூறு. அதுக்கு மேலே போகும்போது எஸ் ஒன் ஜோனுக்குள்ள போறான்னா இரநூத்தி பதினஞ்சுல இருந்து இரநூத்தி எழுபத்தி நாலு. எஸ் ஒன் ஜோனோட ப்ரைஸ் இந்த மிட் பாயிண்ட் ப்ரைஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு. அதுக்கு மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா முந்நூற்றி எட்டுல இருந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அதுக்கு மேலே இருக்கு. புக் வேல்யூ தியரிக்கே மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இப்ப என்னென்னலாம் மூவ்மெண்ட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பார்ப்போம். இவன் வந்து கீழே வந்து இந்த ட்ரெண்டோட அப்படியே கீழே வரானா அப்படின்னு பார்க்குறோம். அப்படி கீழே வந்தான்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸ்க்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம பார்ப்போம். ப்ரீவியஸ் பேட்டர்ன் என்ன ஃபார்ம் ஆயிருக்குன்னு பார்ப்போம். இவன் என்ன பண்ணியிருக்கிறான், கீழே இருந்துட்டு கீழே வந்து பதினொன்று ரூபாலேருந்து அப்படியே மேலே ஏறி இந்த மிட் பாயிண்ட்டை இந்த மிட் பாயிண்ட்டை ஒட்டி ஒரு சின்ன புல் பேக் எடுத்துட்டு மேலே எந்திரிக்கும் போது அடுத்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் ரேஞ்ச் வரைக்கும் ஏறி இருக்கிறான். ஒரு ஒரு அஞ்சு ரூபா கூட ஏறி இருக்கிறான். நம்ம வந்து இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சான நூத்தி நாற்பத்தி அஞ்சு, இவன் வந்து இந்த இடத்துல நூத்தி ஐம்பது கிட்டக்கு போயிருக்கிறான், நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிட்டக்கு போயிருக்கிறான். ஒரு ஏழு ரூபா கூட இருக்கிறான். எடுத்துட்டு அவன் என்ன பண்ணியிருக்கிறான், அப்படி எடுத்துட்டு இங்கேருந்து இங்க போயிட்டு அப்படியே இங்க மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி எஸ் த்ரீயோட ஹை வேல்யூவோட சப்போர்ட் எடுக்க முயற்சி எடுத்துட்டு இருக்கிறான். ஏற்கனவே ஒரு தடவை ஹை வேல்யூவோட சப்போர்ட் எடுத்துட்டு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி கரெக்ஷன் இறங்கி இந்த இடத்துல அப்படி நின்றுட்டு இருக்கிறான். இப்ப சப்சிக்வெண்டா என்ன ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அப்படியே அப் ட்ரெண்ட் டேர்ன் ஆனா அப்படின்னு சொன்னாக்க இவன் ஆல்ரெடி இந்த இடத்துக்கு நூத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு வந்துட்டான். அதனால இவன் என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க நூத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிற லெவலுக்கு வந்துட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு அப்படியே இவன் வந்து அடுத்த இந்த மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் போறான்னா இவனுடைய பிஹேவியர் என்ன, இந்த இடத்துல அந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு நெக்ஸ்ட் ஜோனோட நெக்ஸ்ட் சப்போர்ட் ஆர் ரெசிஸ்டன்ஸ் ஜோனோட மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏறணும். அப்படி ஏறினான்னா இரநூத்தி நாற்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. சரி, இப்போ இன்னொரு ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்ப்போம். இப்போ நான் இந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் நான் மறைக்கிறேன். ஏன்னா இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா முந்நூற்றி எட்டு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து ஹைட் பண்றேன். இது எல்லாத்தையும் ஹைட் பண்ணிட்டு அடுத்த டெக்னிக்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இது ஒரு கப்பன் சாசர் வந்து ஃபார்ம் ஆகுற மாதிரி இருக்கு. கப்பன் சாசர் இந்த இடத்துல ஃபார்ம் ஆகுற மாதிரி இருக்கு. அப்படி கப்பன் சாசர் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹை வேல்யூ நூத்தி தொண்ணூறு, ஹை வேல்யூ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருக்கு. அங்கேருந்து கீழே எடுத்தோம்னா பதினொன்னு இருக்கு. ஸோ அப்போ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னா இரநூறுன்னு வச்சுக்கலாம். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுங்கிறத இரநூறுன்னு வச்சுக்கலாம். இரநூறு இதை பத்துன்னு வச்சுக்குவோம். இதை வந்து பத்துன்னு வச்சுக்குவோம். பத்துன்னு போட்டோம்னா நூத்தி தொண்ணூறு ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் கீழே இருந்து மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க முன்னூத்தி பதிமூணையும் உடைக்கலாம். மேல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க அவன் டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா நானூத்தி அறுபதோ ஐநூறுக்கோ வாய்ப்பு இருக்கும். இப்ப நம்மளுடைய புக் வேல்யூவை நம்ம கா இது பண்ணுவோம், ரீகால் பண்ணுவோம். நூத்தி பதினொன்னு இருக்கு. இந்த சைடு ட்ரெண்ட் லைன்ல தொண்ணூத்தி ஒன்பதுன்னு காட்டிக்கிட்டு இருக்கிறான். இதுல வந்து நூத்தி பதினொன்னுன்னு காட்டிக்கிட்டு இருக்கிறான். அடுத்த தடவைக்கான புக் வேல்யூ கொஞ்சம் கூடலாம். அப்படி வரும்போது அதுக்கு ஃபைவ் டைம்ஸ்ன்னு நம்ம போடும்போது கிட்டத்தட்ட ஐநூறு, நூறுன்னு ஆவரேஜ் எடுத்தோம்னா ஐநூறு அப்படிங்கிறது நமக்கு வருது. அதுதான் இங்கே டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டில் ஐநூறு டேலி ஆகுது. ஸோ இப்போ இந்த இடத்துல கப் அண்ட் சாசர் ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒரு நல்ல ரேலியா வந்து இழுத்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்ப கப் அண்ட் சாசர் ஃபார்ம் ஆகுதா அப்படிங்கும்போது நம்ம வந்து இப்போ இந்த இதை வந்து டெலீட் பண்ணுவோம். இதை டெலீட் பண்ணுவோம். இது ஐநூறுக்கு மார்க் இருக்கு. கப் அண்ட் சாசர் ஃபார்ம் ஆகுதா அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து பேத் போடுவோம். அப்படியே வந்து இங்கே போயிட்டு இவன் இப்படி வரான். இந்த இடத்துல அவன் சப்போர்ட்டை எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அப்படியே கைப்பிடி செட் ஆயிட்டு அப்படியே போச்சுனாக்க அப்படியே ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது உடனே நடக்குதா இல்லையான்னு தெரியல. இது நான் வந்து இது வீக்லி டைம் ஃப்ரேமில் வச்சிருக்கிறேன், டெய்லி டைம் ஃப்ரேமில் இல்லை, வீக்லி டைம் ஃப்ரேமில் இருக்குது. இது உடனே நடக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனால் இப்படி கப் அண்ட் சாசர் ஃபார்ம் ஆச்சுன்னா ஐநூறு ஹிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். நமக்கு புக் வேல்யூமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுது, அதனால அந்த ரேஞ்சில் இருக்கு. அதனால நம்ம வந்து ப்ரைஸ் வந்து இது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. வேற எதுவும் வந்து நெகட்டிவா எந்த நியூஸும் கிடைக்காம அப்படியே போச்சு அப்படின்னு சொன்னா இது மேலே நல்லா இழுத்து கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ப்ரைஸை ஒரு தடவை ரீகால் பண்ணோம்னா இவன் தொண்ணூற்றி ஒன்னுலேயே சப்போர்ட் எடுத்து மேலே போறான்னா நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் நூற்றி ஏழு. அதை உடச்சி இவன் போகும்போது சப்போர்ட் ஜோன், அதாவது நம்ம இங்கே ரெசிஸ்டன்ஸ் ஜோன், நமக்கு சப்போர்ட் ஜோன் வந்து நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி அறுபத்தி ஆறு, அதோட மிட் பாயிண்ட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு. அதை உடச்சி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன்னோடைய ஜோன் இரநூத்தி பதினஞ்சுலேருந்து இரநூத்தி எழுபத்தி நாலு, அதோட மிட் பாயிண்ட்டு இரநூத்தி நாற்பத்தி நாலு. எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு நூற்றி தொண்ணூறு. அதை உடச்சி அவன் போறான்னா முந்நூற்றி எட்டு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதையும் சாரி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதையும் உடச்சி இவன் போறான்னா நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூற்றி ஐம்பதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நானூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பது நான் மார்க் பண்ணலை. அது வந்து கப்பன் சாசர் வந்துச்சுன்னா ஐநூற்றி ஐம்பது போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மாறா இவன் கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னாக்க இந்த எஸ் த்ரீயோட ஜோன் வந்து தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து அறுபத்தி நாலு, அதோட மிட் பாயிண்ட் எழுபத்தி ஏழு. எஸ் ஃபோரோட ஜோன் நாற்பத்தி ஏழுலேருந்து இருபத்தி மூணு. இந்த அளவுக்கு கீழே இறங்குமான்னு தெரியல. ஏன்னா புக் வேல்யூ நூறு இருக்கு, அது கீழே இவன் இவ்வளோ தூரம் இறங்குவானாங்கிறது நமக்கு தெரியல. இருந்தா சீப்பு தான். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.